வணக்கம். இந்த மாவடுவை ரெடி பண்ணிட்டேன். ஒரு பெரிய ஒரு குடம் மாதிரி பாத்திரம் இருந்தது, அதில் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணலான்ட்டு ஈர துணியால் தொடச்சிட்டு, ஏன்னா நீங்கள் தண்ணியில் முக்கி எடுத்து அலசி போடாதீங்கன்ட்டாங்க. அதனால் நாங்கள் ஈர துணியால் நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பெல்லாம் கொட்டி கொஞ்சம் மாவடு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மாவடு கொஞ்சம் உப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அதை தயார் பண்ணோம். சுலோச்சனா தான் நான் சொல்ல சொல்ல பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ இந்த மாதிரி அவங்க கொடுத்த அந்த கடையிலேயே இவ்வளோ அளவு அப்படின்னு மெஷர்மெண்ட்டெல்லாம் கொடுத்துட்றாங்க இல்லையா? அதனால் சுத்தமாக சமைக்கவே தெரியாதவங்க, ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் அப்படி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக போச்சு எங்களோட மாவடு ப்ரிப்ரேஷன் வேலை. அஞ்சு கிலோ மாவடுவை ரெடி பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆணுச்சு. ஏன்னா இந்த சுத்தப்படுத்துறதுக்கு தான் நமக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சு. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த காம்பு கிள்ளாமல், காம்பு உடஞ்சிராமல் நம்ம போட்டால் நல்லது. அப்புறம் நான் கன்னியாகுமரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த செடி ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் தொட்டியில் மாற்றலை. அதில் ஒரு பூ பூத்திருந்தது முக்குருணி பிள்ளையாருக்கு தான். வழக்கம் போல் எல்லாமே முக்குருணி பிள்ளையாருக்கு தான். ஸோ அவருக்கு தான் முதல் பூவை அவர்கிட்ட கொடுத்துட்டா தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் அவ்வளோ பிரைட்டாக சூப்பராக இருந்தது.
என்னோட பேரரசிக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் செல்லப்பட்டு, எங்கள் தங்க பொண்ணு, அம்மா பொண்ணு.
Arani போகலான்ட்டு ஒரு திடீர் பிளான். போகிற வழியில் சரவண பவன், அங்கே வந்து நாங்கள் சொல்கிறத நீங்கள் சாப்பிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு உடனே சர்வீஸ் பண்ணுவோன்னு சொல்லி அவங்க சொன்னது தான் இந்த பூரி. எனக்கு ரவா தோசை சாப்பிடணும் போல் இருந்தாலும் ரொம்ப கூட்டம் காரணமாக நீங்கள் ரெடியாக இருக்கிறத கேட்டிங்கன்னா உடனே சர்வீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா அரை மணி நேரம் உட்காந்துருக்கணும், தோசை வெரைட்டி எது கேட்டாலுமே அரை மணி நேரம் உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டாரு. அதனால் நாங்கள் அவர் சொன்ன பூரியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
Womensday விஷஸ் சொன்ன அத்தனை பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு உண்மையிலே அந்த Womensday விஷ் பண்ணணும்னு எனக்கு ஏன் தோண மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. நிறைய பெண்கள் வந்து இன்னும் ஈக்குவல் சுதந்திரம்லாம் குடும்பத்துல கிடைக்காம இன்னைக்கு ஒரு நாள் வந்து நோ குக்கிங் டே, எல்லாரும் வந்து அம்மாவை வந்து ஹோட்டல் கூட்டிட்டு போறது, ஒய்ஃபை கூட்டிட்டு போறது, சிஸ்டர்ஸை கூட்டிட்டு போறதுன்னு எல்லாம் பண்றாங்க. அதுல என்னமோ எனக்கு உடன்பாடு இல்லை. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு பாடாதான் பட போறோம், நமக்கான எந்த ப்ரிவிலேஜும் கிடைக்க போறதில்ல. நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கும் எல்லாமே வந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் கையில தான் இருக்கு. எதையுமே சுதந்திரமா செய்ய முடியாது.
என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நீங்க எல்லாரும் இருக்கீங்க. ரொம்ப யங்ஸ்டர்ஸ், அவங்க டூ கே கிட்ஸ் ரொம்ப ஸ்மார்ட். அவங்க அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெளிவா தெரிஞ்சு அவங்க எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த என்னோட ஏஜ்ல இருக்கிற ஐம்பதுகள்ல நாற்பதுகள்ல இருக்கிறவங்க எல்லாம் தியாகம் பண்றோம் தியாகம் பண்றோம்னு கண்டிப்பா வந்து கண்ணகி சிலை பக்கத்துல நமக்கு சிலை வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்ல. ஜாலியா இருங்க. எப்போதும் உங்களுக்கான தேவைகளை ப்ரையாரிட்டி கொடுங்க. சாப்பாடு விஷயத்துல இருந்து எல்லாமே மிச்ச மீதியை சாப்பிடுறதும், எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு கடைசியா உட்காந்து நமக்கு ஒரு பிடிச்ச ஐட்டம், ஆனா அது குழந்தை சாப்பிட்டுட்டான் கூட அப்படின்னு உங்களோட தாய் உள்ளம், இது எல்லாமே இருக்கட்டும். ஆனா உங்களை நீங்க ப்ரையாரிட்டி பண்ணிக்கோங்க. உங்களோட சொந்த விருப்பு வெறுப்புகளை யோசிச்சு பாருங்க முதல்ல. அதை யோசிக்கிறதுக்கே நிறைய பேருக்கு மனசு வர மாட்டேங்குது. யோசிச்சு பார்த்து எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் இதை தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை எடுங்க. அதுல நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க. இவங்க பாட்டுக்கு சொல்றாங்க, இவங்களுக்கு எல்லாம் நல்லா நடக்குதுன்னு ஒரு வார்த்தை மைண்ட் வாய்ஸ் கேட்கும். நான் என்ன சொல்ல போறேன்னா, எனக்குமே தானா கிடைக்கல, தடியால அடிச்சுதான் பழுக்க வைக்கிறோம். யார தடியால அடிச்சீங்கன்னு கேட்காதீங்க. உண்மையிலே வந்து நமக்கான ப்ரிவிலேஜஸ நம்ம தான் எடுக்கணும். நம்ம நம்மளுக்கு யாரும் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. உங்களை நீங்க நேசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்குன்னு ஆசைகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல உணர ஆரம்பிங்க. இதுதான் என்னோட விஷஸா நான் சொல்லிக்கிறேன். இந்த விமன்ஸ் டேன்னு நான் செலிப்ரேட் பண்ணணும்னு எனக்கு தோணல. என்னோட கூட இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இன்னும் மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. அதனால எனக்கு இது வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷனா இந்த ஒரு நாளை என்னை ஏமாத்திக்கணும்னா அப்படின்னு எனக்கு தோணல. எதிர்காலத்துல எனக்கு தோணுச்சுன்னா வேணா செலிப்ரேட் பண்ணலான்றது இந்த வருஷம் நான் எடுத்த முடிவு. இந்த வருஷம் தான் எனக்கு அப்படி தோணுது. போன வருஷம் வரைக்கும் கூட செலிப்ரேஷன் அப்படின்னு நானுமே போய் மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா இந்த வருஷம் எனக்கு தோணல. நிறைய பெண்கள் வந்து இன்னும் நம்மள நம்ம மாத்திக்கணும், நம்முடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்களை நோக்கி ஓட ஆரம்பிக்கணும். நமக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. பையனுக்கு பிடிச்சதுதான் அந்த வீட்டு சமையல், ஆஹ் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதுதான் அந்த வீட்டு சமையல் அப்படின்னு ஓடிட்டு இருக்கு. அப்படிலாம் இல்லாம உங்களுக்கு பிடிச்சதையும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் கிச்சன்ல ஒரு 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 டிஷ்ஷா வரணும். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. நீங்க செய்ய செய்ய எல்லாரும் பழகிக்குவாங்க. முதல்ல அவங்க எல்லாம் வந்து ஓ நீ பாலச்சந்தர் ஹீரோயின் ஆம்பாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா போக போக திணிச்சு விடுங்க, பழகிக்குவாங்க. அது மாதிரி பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப என்னோட அத்தனை கேர்ள்ஸுக்கும் லேடிஸ் அத்தனை பேருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளா முன்வைக்கிறேன். உங்களை ப்ரையாரிட்டி பண்ணிக்கோங்க.
Renuka தேவி அம்பாள் கோயில் Arani யிலேயே இருக்கும்னு நினச்சா அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக அம்பாளுக்கு அர்ச்சனை சாமான்லாம் வாங்கிட்டு இந்த கோயிலுக்குள்ளே போனோம். ஆக்சுவலி பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் கோயில் இருக்காது நிறைய கோயில். ஆனால் இந்த கோயிலில் அம்பாள் சன்னதி திறந்துருந்தது தான் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. இந்த கோயில் வந்து கொஞ்சம் கூட்டம் இருந்தது, ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. உச்சி வெயில், பயங்கர ஹாட் சன். அதில் இந்த கோயில் வந்து ஒரு மலையடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. அழகாக இருந்தது. அம்பாள் ரொம்ப அழகாக, அவ்வளோ பெரிய உருவம், எட்டு அடி உயரத்துக்கு அழகான உருவத்தில் அம்பாளும் சிரசு மட்டும் கீழே பாதத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அமைஞ்ச ஒரு கோயில். அந்த கோயிலில் எனக்கும் ரொம்ப தாகமாக இருந்தது. மோர் வாங்கி சாப்பிட்டேன். அந்த அம்மா கூட பேசிகிட்டு இருந்தேன். அந்த அம்மாவுக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட பேசிகிட்டு இருந்தது அவ்வளோ சந்தோஷம். அவங்க குடும்ப விஷயங்களை எல்லாம் புலம்புனாங்க என்கிட்ட. எனக்கும் மகளிர் தினம்னா என்னன்னு தெரியுமாம்மா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் என்னத்தை நாங்கள் கண்டோம் அப்படின்னு சொல்லி, அப்படின்னு ஒன்று இருக்கா, எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா அப்படின்னாங்க. அவங்கக்கிட்ட அழகாக பேசிட்டு, இதை எப்படிம்மா குடிக்கிறது டம்ளர் இல்லாமல் அப்படின்னு கேட்டோன்னா, ரஸ்னாவை எப்படி நீ பாக்கெட்டில் குடித்தா எப்படி உறிஞ்சி குடிப்பியோ அந்த மாதிரி குடிக்கணும் இதை அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட மோர் வாங்கி குடிச்சிட்டு அவங்களோட சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு நான் கொடுத்த ஒரு பத்து நிமிஷம் அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். கோழி விடக்கூடிய இடம், இன்னும் அங்கே வந்து பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அங்கே சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து வர்ற வழியில் போகும்போதே நாங்கள் பார்த்து வச்சுருந்தோம். அந்த காய்கறிக்கார அம்மாலாம் அந்த கிராமத்து காய்கறிகள்லாம் அழகாக விற்றுட்டு இருந்தாங்க. இந்த முள்ளு கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா டேஸ்ட்டு. அதனால் அவங்கக்கிட்ட அதை வாங்கிட்டு தக்காளி எல்லாம் வாங்கிட்டு மகளிர் தினம்னா என்னன்னு தெரியுமான்னு அவங்களையும் ஒரு கேள்வி கேட்டு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு ஏதுன்னு எனக்கு என்னம்மா தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்களையெல்லாம் அப்படியே பேசிட்டு, இன்றைக்கி வந்து உலக மகளிர் தினம், மகளிர் எல்லாம் நிம்மதியாக இனிமேல் வந்து கொண்டாட்டமாக கொண்டாடணும்னு சொல்லி எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு விவரம் தெரியுமான்னு சொல்லி, நாங்கள் என்ன அன்றாட வாழ்க்கை எங்களுக்கு போனால் போதும் போல தானே இருக்குது அப்படின்னு அவங்களுடைய புலம்பரையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட வந்துட்டோம். என்னடா இது இப்போ தானே இவங்க பூரி சாப்பிட்டாங்க அதுக்குள்ளே லஞ்சான்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த இடைப்பட்ட நேரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. லஞ்சு சாப்பிட்டுட்டு Arani யில் ரெண்டு விலாக் எடுத்திருக்கேன். அதை நான் வந்து உங்களுக்கு தனி வீடியோவாக நான் கொடுக்குறேன். ரெண்டுமே சில்க் சாரீஸோட ஷோரூமு. ஒரு ஷோரூம் வந்து வஸ்திராலயா டெக்ஸ், அவங்க வந்து நல்லி குமரன்னு பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறவங்க. இப்போது காஞ்சி காமாட்சி பிரம்மோற்சவத்துக்கு அவங்க புடவையை தான் கட்டிக்கிட்டு வர்றா, அப்படி ஒரு கடை. இன்னொன்று வந்து ஸ்ரீ கிருஷ்ணா சில்க்ஸ் அப்படின்னு அவங்களுடைய விலாக் நம்ம ஏற்கனவே Nandhinivibeஸில் கொடுத்துருக்கோம்.
இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அவங்களோட நியூ கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக இருக்கிறதெல்லாமும் நான் தனியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த இரண்டு வீடியோவும் நான் அடுத்த வாரத்தில் எனக்கு நேரம் கிடைக்கும்போது எடிட் பண்ணி கொடுக்குறேன். இப்படி Womensday போச்சு. அடுத்து என்ன நடந்ததுங்கிறத தொடர்ந்து பாருங்கள். காலையில் Arani க்கு எட்டு மணிக்கு கிளம்புனோம். நைட்டு பத்து மணிக்கு தான் Arani யிலேருந்து திரும்ப வந்து சேர்ந்தோம். ஆக்சுவலி மூணு மணி நேரம் ஆகுது சென்னையிலேருந்து Arani போகிறதுக்கு போகிறதுக்கு வரத்துக்குன்னு மூணு மூணு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. நடுவில் வேற ஹோல் டே கோயில் போகிறது, விலாக் எடுக்கிறதுன்னு இப்படி முடிச்சுட்டு சென்னைக்கு வந்து சேர்ந்தோம்.
ஹாப்பி Womensday டி.
என்ன அம்மாவை வாடி போடி எல்லாம்
நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அம்மா கிடையாது, ஃப்ரெண்டு. உனக்கெல்லாம் Womensday விஷ் பண்ணக்கூடாது, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் டே வேணால் கொண்டாடலாம் உனக்கு.
அப்படியாடா?
ஆமாம், நான் ஏன் உனக்கு தரேன்னா நீ வந்து பாவம் நிறைய கடமைப்பட்டிருக்க.
நிஜமாவாடா?
சரி, எனக்கு ஆமாம், நீ நிறைய பண்ணியிருக்க.
கடமைப்பட்டிருக்கேன்.
அது வந்து லேட்டாக தனியாக தங்கும் போது தான் ரியலைஸ் ஆகுது.
அதுக்கு நீ தாண்டி கடமைப்பட்டிருக்க.
தனியாக தங்கும் போது தான் ரியலைஸ் ஆகுது.
ஆ
சம்டைம்ஸ் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும் இதெல்லாம் பண்ணேன். அப்போ நீ அப்போ நான் யோசிப்பேன், இப்போ நீ ஒரு நாள் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கே, நீ டெய்லி பண்ணுற அப்படிங்கும்போது சரி
ம் அம்மா இன்னைக்கு நான் Womensday செலிப்ரேட் பண்ணவே இல்லடி. எனக்கு அதில் இன்னும் ஆ
உனக்கு ஆசை இல்லை, ஆனால் நான் எனக்கு வந்து கொடுக்கணும்னு இன்னைக்கு தோணுச்சு. நான் காலையில நான் யோசிச்சுட்டேன், நீ போயிட்டல, அதனால இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் நான்.
ஓகே ஓகேடி, thank you, super. Okay, என்ன இருந்தாலும் பாப்பாவை விட இது ஒன்றும் ஸ்வீட் கிடையாது.
நன்றி.
சூப்பர்ல.
ஆ, மிக்க மகிழ்ச்சி தோழர்.
Nandhinivibes follower, fan follower Jayakumar வந்திருக்கான். ஸோ ஒரு பிரியமான மகன். நம்ம அம்பாளுக்காக ஒரு பாட்டு.
ஆ வணக்கம் எல்லாருக்கும். நான் இன்னைக்கு Nandini அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். என்னென்னா, ரொம்ப நாள் ஆசை வரணும், அம்பாளை பார்க்கணும், அவங்களுடைய கொலு எல்லாமே பார்க்கணும். கிட்டத்தட்ட அவங்கள பார்த்து தான் நான் கொலு வைக்கிற ஒரு கொலு வாரிசாவே நான் அடுத்து வந்திருக்கேன். இது இந்த கொலுங்கிறது இன்னும் என் தலைமுறை வரைக்கும் நான் கொண்டு போவேன். அதுக்கடுத்து Vasinipapa வந்த பிறகு ஒரு தடவையாவது வந்து பார்க்கணும். அவங்களுடைய எப்பொழுதுமே எல்லாரும் நீங்கள் Nandini அம்மா வந்து வெளியில் ஒரு மாதிரி பா இருக்காங்க அப்படின்னு, ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் Nandini அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் நந்தினிங்கிற பேருக்கான ஒரு விளக்கம் வந்து எவ்வளவோ இருக்கலாம். ஆனால் நான் புரிஞ்சு வச்சிருக்கிறது நந்தினிக்கு அப்படிங்கும்போது நற்செய்திகளை திணிப்பவள், அதனால் அவள் பெயர் Nandini அப்படிங்கிறது தான் என்னுடைய கான்செப்டாக நான் அவளை அந்த அம்மாவை நான் எடுத்து வச்சிருக்கேன். அதனால Nandini அப்படிங்கிறது ஒரு நந்தவன காடு, அது நந்தவன காட்டுல ஒரு ராணிங்கிற மாதிரி பொம்மைகளின் அரசி, அவள் பேரரசிக்கு அவள் ஒரு அரசி மாதிரியான ஒரு கான்செப்ட்ல நாங்கள் நந்தினியை வச்சிருக்கிறோம்.
சூப்பர்ப்பா, ரொம்ப thanks.
அதுக்கடுத்து அம்பாளுக்காண்டி இல்லை எனக்கான அதுக்கான அந்த வேர்டு அது மாதிரிலாம் இன்னும் கரெக்டாக வராதனால நான் ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு லைன் மட்டும். வா வா கஜமுகனே வாரம் அருள வா வா கஜமுகனே, இந்த அரும மாறி கதை வடிக்க வா வா கஜமுகனே, ஐந்து கரத்தோனே யானை முகத்தோனே உன்னை அடிபணிந்தே நானே வா வா இன்னைக்கு வா வா கஜமுகனே வாரம் அருள வா வா கஜமுகனே, இந்த அரும மாறி கதை வடிக்க கவிகள் அள்ளி தாரும் வா வா கஜமுகனே வாரம் அருள வா வா கஜமுகனே. மூணாயிரம் பொன்பெருமா மூக்குத்திக்கல் சிகப்பு, அம்மா மூணாயிரம் பொன்பெருமா மூக்குத்திக்கல் சிகப்பு, அவளுக்கு முகமும் ஒரு அமைப்பு, அவளுக்கு முகமும் ஒரு அமைப்பு, அவ மூணு லட்சம் எம்மா மூணு லட்சம், அவளுக்கு மூணு லட்சம் மதிப்பு மட்டும் முகமகுட கிரீடம். எம்மா நாலாயிரம் பொன்பெருமா நாகரத்தின சிகப்பு, எம்மா நாலாயிரம் பொன்பெருமா நாகரத்தின சிகப்பு, அவ நாகரத்தின சிகப்பு, அவ நாலு புறம் சுத்தி வந்தா ஊருக்குத்தான் சிறப்பு, அவ நாலு புறம் சுத்தி வந்தா ஊருக்குத்தான் சிறப்பு. எம்மா ஐந்தாயிரம் பொன்பெருமா அட்டிகைகள் சிகப்பு, எம்மா ஐந்தாயிரம் பொன்பெருமா அட்டிகைகள் சிகப்பு, இவ அழகுன்ற ஒரு சொரூபம், அவ அழகில் ஒரு திரு சொரூபம். எம்மா ஏழாயிரம் அம்மா ஏழாயிரம் பொன்பதுமா இருபதத்தில் தண்டை, அவ அழகு காதில் தொங்க, அம்மா இருபதத்தில் அம்மா ஏழாயிரம் பொன்பதுமா இருவரத்தில் தண்டை, அவ அழகு மணி கொஞ்சம், அவள் ஆடி வரும் எம்மா ஆடி வரும் காளிக்குத்தான் போடுங்கம்மா ஒரு குலவை. தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே நானே. எம்மா மாரியவா பிறந்த இடம் மலையாள அம்மா தேசம், அவ ஒளி மங்காத பிரகாசம், அவ அடிக்கிதவா எம்மா அவ அடிக்கிதவா கொண்டையில அடுக்கு மல்லி வாசம். தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே. எம்மா தேவியவா பிறந்த இடம் தெய்வ கைலாசம், அது ஒளி மங்காத பிரகாசம், அவ தேவியவா பிறந்த இடம் தெய்வ கைலாசம், ஒளி மங்காத பிரகாசம், வடிக்கிதவ கொண்டையில தேன்மலர் பூவாசம். தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே. வட்ட வட்ட பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி வானுயர சோளக்காரி வந்து நிப்பா சாலக்காரி, எங்க Vasinipapa நீ எழுந்து வாடி வாம்மா. வட்ட வட்ட பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி வானுயர சோளக்காரி வானுயர சோளக்காரி வந்து நிப்பா சாலக்காரி, எங்க Vasinipapa நீ எழுந்து ஓடி வாம்மா. பார்க்க சொல்லிக்குதம்மா பவள முகம் மின்னுதம்மா, பார்க்க சொல்லிக்குதம்மா பவள முகம் மின்னுதம்மா, பத்தினியின் பேரை சொன்னா பத்தினியின் பேரை சொன்னா பாவமெல்லாம் பறக்குதம்மா.
எங்க Vasinipapa நீ எழுந்து வாடி வாம்மா, எங்க Vasinipapa நீ எழுந்து வாடி வாம்மா. எம்மா அவளுக்கு வண்ண வண்ண பூவை எடுத்து வகை வகையா தானும் சூடி, வண்ண வண்ண பூவை எடுத்து வகை வகையா தானும் சூடி, அவ வருஷ தட்டு கொண்டு கிட்டு வாராளம்மா தாயி. போடு எங்க Vasinipapa நீ எழுந்து ஓடி வாம்மா. வட்ட வட்ட பொட்டு காரி சருகப்பட்டு சேலக்காரி வானுயர சோளக்காரி வந்தினி பாசாலக்காரி, எங்க Vasinipapa நீ எழுந்து ஓடி வாம்மா. அம்மன் இருப்பதும் அறையில அம்மன் அழகு இருப்பதும் கொழுவில, அம்மன் இருப்பதும் அறையில அம்மன் அழகு இருப்பதும் கொழுவில. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே. அம்மா தண்ணி ஊற்றி மாபிணைஞ்சி தட்டு தட்டா வைப்போம், நாங்கள் தகுந்த வரத்தை கேட்போம், அவ தலை உடுத்தி வெளியே வரும் தருணத்தையும் பார்ப்போம். தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நானே. ஏம்மா நெய்யும் தீமா பிணைஞ்சி நெட்டு நெட்டா வைப்போம், நாங்கள் நினச்ச வரத்தை கேட்போம், அவ நேரம் தப்பி ஏம்மா நேரங்காலம் பார்த்து நாங்கள் காத்திருப்போம் தலை வாசல் நம்பி. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. ஏ அம்மா வாரா அம்மா வாரா கம்மா கர ஓரம், அவ கம்மா கர ஓரம் அடிக்கிதவ கொண்டையில கணந்த மலர் வாசம். தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே. ஏம்மா அவ அழகு கையில கொஞ்சுதுமா நல்ல ரெண்டு கிளிகள், அவ ரெண்டு நல்ல கிளிகள், அவ தேசம் புள்ளா எம்மா தேசம் புள்ளா மேஞ்சி வந்த தென்னை மரத்து கிளிகள். தன்ன நன்னே தானானே தானே நன்னே நானே தன்ன நானே நானே. எம்மன் புளிய நல்லா மரத்திலையும் தங்கியிருக்கும் தங்க கிளிதான், எம்மன் புளிய நல்லா மரத்திலையும் தங்கியிருக்கும் தங்க கிளிகள் தானே, அது புழுகோட மேஞ்ச நல்ல தங்க கிளிகள் தானே. அவ நல்ல கொண்ட நல்ல வருத்தவாளாம் வாசினி அம்மா தாயி, அவளுக்கு கோதி முடியுமா ரெண்டு கிளியும். அவ கொண்ட நல்ல யாத்தா கொண்ட நல்ல அவ கொண்ட நல்ல வெறுத்தவாளே நம்ம வாசினி தாயி, அவளுக்கு கோதி முடிய எம்மா கோதி முடிய ரெண்டு கிளியும் பக்கம் வந்து நிற்கும். தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்ன நானே நானே நன்னே தானே நன்னே நானே. நன்றி, வணக்கம்.
Wow, very lovely, super, அட்டகாசம் அட்டகாசம் Jayakumar. இந்த பெரிய ஜாடியில் ஆவக்காய் சூப்பராக ரெடியாகி அது இன்னும் கூட நல்லா ஊறணும். ஓரளவுக்கு திட்டமாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜாடியில் இதை செட்டில் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு பெரிய பானை இருக்கு இல்லையா, இந்த பானையில் தான் மாவடு ஊறி இன்னும் அந்த தண்ணி விட்டு கொஞ்சம் வந்தது. அப்புறம் இப்போது ஊறி பதமாக ஆயிட்டிருக்கு. இன்னும் மாங்காய் வந்து சுருங்கணும். மாவடு வந்து நல்ல சுருக்கம் கொடுத்து சின்ன சைஸ் ஆயிடணும். ஸோ எல்லாமே கலந்தாச்சு. ஒரு ரெண்டு நாள் உப்பில் ஊறி அதுக்கப்புறம் காரம்லாம் சேர்த்து கலந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குறுமிளகு சாம்பிள் கொடுத்துருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு அது காஞ்சி போச்சு, மிளகாவே ஆயிட்டு பாருங்க. கருப்பாக மிளகு நல்லா தெரியுது பாருங்க. அந்த பச்சை கலரு அப்படியே ஹார்டாயிட்டே வருது. இதுதான் பெரிய ஜாடி, இதில் தான் மாவடு போட்டு வைக்க போகிறேன். இந்த ஜாடி கிட்டத்தட்ட ஒன்றரை அடி உயரம். இந்த ஜாடியை கழுவி கவுத்து எல்லாம் பண்ணேன். ஆனால் என்னென்னா இதோட மூடி உடஞ்சி போச்சு. இப்போ இந்த மூடிக்காக ஜாடியை மாற்றுறதா இல்லை மூடி சாதாரணமாக போட்டு மூடி வைக்கலாமா, நம்மளோட பிளேட்ஸ் ஏதாவது மூடி வைக்கலாமா என்னன்னே தெரியாமல் இப்போ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கேன். இந்த ஓமப்பொடி வடம், வெங்காய வடம், பிரண்டை தொக்கு இதெல்லாம் வந்து நான் வாங்கினேன். நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டோட பிரதர் அவர் கேட்ரிங் நடத்துகிறாரு. அவர் வெளியில் வாங்கி இந்த வராகான்ற பிராண்டு வந்து கல்லிடைக்குறிச்சி சைடில் இருக்கிறது. அவர் அங்கேருந்து வாங்கி அவர் ஒரு தேர்ட் பார்ட்டியாக தான் இதை சேல் பண்ணுறாரு. பட் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வஸ்திராலயா டெக்ஸ் வந்து அவ்வளோ ஸ்நாக்ஸ் வந்து வரிசையாக கொடுத்து விட்டாங்க, போகிற வழியில் சாப்பிடுங்கன்னு சொல்லி. அதை தவிர நான் கன்னியாகுமரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததே இன்னும் சாப்பிட்டு காலி பண்ணலைன்னு நிறைய ஸ்நாக்ஸு எங்கே பார்த்தாலும் இங்கேருந்து வந்தது, அங்கேருந்து வந்தது, அங்கேருந்து வந்ததுன்னு நிறைய ஸ்நாக்ஸ் வந்து இன்னும் காலி பண்ணாமல் அப்படியே இருக்குது.
திருச்செந்தூர்லேருந்து இல விபூதி, இந்த பிரசாதம்லாம் மா கங்கா டூரிசம் அனுப்பி வச்சது. அதோட இந்த வேலும் சேவல் கொடியும் அப்படி அனுப்பி வச்சாங்க. அவங்களோட கொரியர் வந்து வந்தது.
ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, வாசினி பாப்பாவுக்காக பூ, முக்குருணி பிள்ளையாருக்கு மல்லிப்பூ அப்படின்னு இதெல்லாம் Jayakumar சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டு வந்து பார்த்தாரு.